இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
புளோரிடாவில் ஹேர் டிரையரை தலைக்கு பக்கத்தில் வைத்து தூங்குவது சட்டத்திற்கு எதிரானது. மிசோரியில் ஞாயிற்றுக்கிழமை ஹாப்ஸ்காட்ச் விளையாடுவது குற்றம். அரிசோனாவில் ஒட்டகத்தை வேட்டையாடுவது குற்றம். ஹவாயில் காதின் துளையில் நாணயத்தை வைப்பது குற்றம். அட்லாண்டாவில் ஒட்டகச்சிவிங்கியை தொலைபேசி கம்பத்தில் கட்டி வைப்பது தவறு. கிளீவ்லாண்டில் உரிமமில்லாமல் எலியை பிடிப்பது தவறு. மிஷிகனில் முதலாளியின் மேஜையில் வாழ்விலங்கை வைப்பது குற்றம். சீகோ கலிபோர்னியாவின் எல்லைகளுக்குள்ளே அணு ஆயுதங்களை வெடிக்கச் செய்தால் அதற்கான அபராதம் சுமார் ஐநூறு டாலர்கள். கென்டக்கியில் ஒரு வருடத்திற்கு குறைவான நாட்களுக்கு குளிப்பதற்கு பணம் கொடுக்க வேண்டும். லாஸ் வேகஸில் உங்கள் பற்களை ஈடு செய்வது தவறு. அமெரிக்க நாடுகளில் இரண்டு மில்லியன் சட்டங்கள் இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இரண்டு என்று கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினால் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஆண்டுகளுக்குள் சட்டத்திட்டங்களை கையாண்டு நடக்கும் பிரஜையாக மாற முடியும். ஆனால் தேவன் மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தேவனுக்கு முன்பாக அவனுடைய செய்கைகளை பத்து எளிமையான வரியில் வெறும் முன்னூற்றி இருபத்தி ஐந்து வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறார். இயேசு தேவனுடைய கட்டளைகள் இரண்டு முக்கிய கோட்பாடுகளில் அடங்கியிருக்கிறது என்கிறார். தேவனிடத்தில் அன்பு, அயலானிடத்திலும் அன்பு கூறு. இணைந்திருங்கள் நண்பர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கும் தேவனுடைய நியமங்களுக்கும் உள்ள சம்பந்தத்தை பார்க்கலாம். இன்றைய மிக முக்கியமான நிகழ்ச்சி அது என்னவென்று பார்ப்போமானால் தேவனுடைய நியமங்கள். சரி, இந்த செய்தி தொடரின் தலைப்பு ஆட்டுக்குட்டியானவரின் பிரமாணங்கள் என்ன? இயேசு தேவனுடைய குமாரன் இல்லையா? ஆமென். தேவன் தமது வார்த்தையை வைத்தார். பத்து கட்டளைகள் இரண்டு கற்பலகைகளில் தந்தார். இது ஆட்டுக்குட்டியானவரின் கற்பனைகள். இது தேவனால் எழுதப்பட்டது அவருடைய சொந்த விரல்களால். இந்த பத்து கற்பனைகள் எங்கிருந்து வந்தது? நமக்கு ஒரு காட்சி தெரியும். அதாவது மோசே அந்த மலை உச்சியில் இதை பெற்றுக்கொண்டார். சிலர் தங்கள் மனதில் மோசேயை கற்பனை செய்து பார்ப்பார்கள். அவர் இந்த கற்பனைகளை எழுதினார். யோவானின் சுவிசேஷத்தில் உண்டாக்கப்பட்ட அனைத்தும் அவராலேயே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அவர் யார்? இயேசுவை பற்றி கூறுகிறது. அவர்தான் நமக்கு இந்த கட்டளைகள் வருவதற்கு ஆதாரமாக இருந்தவர். சிலர் யோசிக்கிறார்கள், புதிய ஏற்பாட்டில் உள்ள இயேசுவின் கட்டளைகளும் பழைய ஏற்பாட்டில் உள்ள பத்து கட்டளைகளும் மாறுபட்டவை என்று. இதை இரண்டையும் கொடுத்தவர் ஒரே தேவன்தான். இதில் கிறிஸ்தவர்களுக்கு இடையிலேயே நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. அதாவது எந்த கட்டளையை பின்பற்றுவது, எந்த கட்டளைகள் சிலுவையில் அறியப்பட்டது, எந்த சட்ட திட்டத்தின் கீழும் இல்லாமல் எப்படி கிறிஸ்தவர்கள் பத்து கட்டளைகளுக்கு சம்பந்தப்பட்டிருக்க முடியும்? அதன் பிறகு இன்னொரு கேள்வியும் எழுகிறது, கீழ்ப்படிதல் சட்ட ரீதியானதா? சொல்லுங்கள். சுவாரஸ்யமான கேள்வி. இவை அனைத்துக்கும் வெளிப்படுத்தலுக்கும் உள்ள தொடர்பு என்ன? கவனியுங்கள். நீங்கள் வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரத்தில் பார்க்கும்போது வசனம் ஒன்பது, அதில் சொல்லப்பட்டிருப்பது என்னவென்றால், அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையின் பாத்திரத்தில் கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடிப்பான். வேதத்தில் இங்குதான் அச்சுறுத்தும் சாபமும் வாதியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது புதிய ஏற்பாட்டில் தான் இருக்கிறது.
மிருகத்தை தொழுது கொள்பவர்களுக்கு எதிராக சொல்லப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து வாசியுங்கள். அவன் பரிசுத்த தூதருக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்னியாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அதே அதிகாரத்தில் சற்று கீழே தொடர்ந்து வாசிக்கும் போது மிருகத்தை வணங்காதவர்களுக்கு சம்பவிப்பதை பார்க்க முடியும். கவனியுங்கள், பரிசுத்தவான்களின் பொறுமை இதிலே விளங்கும். வசனம் பனிரெண்டு, வெளிப்படுத்துதல் பதினான்கு பனிரெண்டு. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் விசுவாசத்தையும் காத்துக்கொள்கிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும். கவனியுங்கள், இயேசுவின் மீதுள்ள விசுவாசம் என்றில்லை, இயேசுவின் விசுவாசம் என்று சொல்கிறது. இந்த குணாதிசயத்தை வெளிப்படுத்தல் முழுவதிலும் பார்க்க முடியும். மிருகத்தை வணங்குபவர்கள் ஒரு கற்பனையை மீறி நடக்கிறார்கள். வேதம் சொல்கிறது தேவனை மட்டுமே வணங்க வேண்டும், வேறு எதையும் தொடக்கூடாது என்று. மேலும் இந்த மிருகத்தின் சொரூபத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கவனியுங்கள், உதாரணமாக வெளிப்படுத்துதல் பதிமூன்று பதினைந்தில் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் தேவ விசுவாசியாக இருக்க உங்களை மிருகத்தை வணங்கும்படி கட்டளையிட்டால் என்ன செய்வீர்கள்? சொரூபத்தை வணங்குவதில் என்ன தவறு? வணங்கக்கூடாது என்று ஏதாவது நம்மை தடுக்க முடியுமா? அது பழைய ஏற்பாட்டில் தானே இருக்கிறது. யோவான் புதிய ஏற்பாட்டில் சொல்லி இருக்கிறார், என் சிறு பிள்ளைகளே, நீங்கள் சொரூபங்களுக்கு விலகியிருங்கள் என்று. அதாவது இந்த கற்பனையை நீங்கள் வேதாகமம் முழுவதிலும் பார்க்க முடியும். ரட்சிக்கப்பட்ட விசுவாசிக்கும் கற்பனைகளுக்கு உள்ள ஐக்கியத்தை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி காலத்தில் நடக்கப் போகிற சம்பவங்களுக்கு ஆயத்தப்பட உதவி செய்யும். தொடர்ந்து என்ன சொல்கிறது? வெளிப்படுத்தல் பதிமூன்று பதினைந்து. அந்த மிருகத்தின் சொரூபத்தை வணங்காதவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். இப்போது திரும்பவும் தானியேலின் புத்தகத்திற்கு வரலாம். தானியேலின் புத்தகத்தின் மூன்றாவது அதிகாரத்தை பாருங்கள். சிலருக்கு தானியேலின் நண்பர்களை நினைவிருக்கும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அவர்களுடைய எபிரேய பெயர்கள் அனனியா, மிஷாவேல் மற்றும் அசரியா. அவர்கள் ராஜாவின் சொரூபத்தை பணிந்து குனிந்து வணங்க மறுத்தார்கள். ராஜா சொல்லியிருந்தார், சொரூபத்தை வணங்காதவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று. உங்களுக்கு புரிகிறதா? தானியேலுக்கு நடந்தது வெளிப்படுத்தலில் எதிரொலிக்கிறது. ஒரே மாதிரியான வரிகள். பாபிலோனின் சொரூபத்தை பணிந்து வணங்காதவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். நம்முடைய அடுத்த நிகழ்ச்சியில் நாம் பாபிலோனை பற்றி பார்க்க இருக்கிறோம். உம்முடைய சொரூபத்தை வணங்க முடியாது என்றார்கள். கற்பனை அதற்கு இடமளிக்கவில்லை. தேவனுடைய கற்பனை கடைசி நாட்களில் இது அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. எவனாகிலும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே போடப்படுவான். அந்த சோதனையை அற்புதமாக எதிர்கொண்டார்கள். என்ன நடந்தது? தேவன் அவர்களை பாதுகாத்தாரா? தேவனுடைய கற்பனையை முதன்மையாக கொண்டிருந்தனர். தேவனுக்காகவும் அவருடைய வார்த்தைக்காகவும் வைராக்கியமாக நிமிர்ந்து நின்றனர். இயேசு அந்த அக்னி சூளைக்குள் பிரவேசித்து அதை குளிர்ந்த சூழலாக மாற்றிக் கொடுத்தார். அவர்களை அவர் காத்திட்டார். அங்கு எரிந்து போன ஒரே பொருள் அவர்களை கட்டி வைத்திருந்த கயிறு. அடுத்து தானியேல் ஆறாம் அதிகாரத்திற்கு வாருங்கள். தானியேலுக்கும் வெளிப்படுத்தலுக்கும் அதிக ஒற்றுமை இருக்கிறது. தரியு ராஜா சட்டத்தை உருவாக்கினான்.
எவனாகிலும் முப்பது நாள் வரையில் உம்மை தவிர எந்த வேதனையானாலும் மனுஷனே ஆனாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்படுவான் என்று கட்டளை பிறப்பித்தான். முதலாம் கற்பனை. முதலாம் கற்பனை என்ன சொல்கிறது? என்னையன்றி உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். சரியா? தானியேல் சொன்னான், மன்னித்து விடுங்கள், உம்மை என் தேவனாக கருதின கற்பனை எனக்கு இடம் அளிக்கவில்லை தரியு ராஜாவே. மனுஷனுடைய கற்பனைகளுக்கு முன்பு நான் தேவ கற்பனையை வைத்திருக்கிறேன். தீர்க்க தரிசனத்தின்படி ஒரு நாள் வருகிறது எதிர்காலத்தில். மிருகத்தின் வல்லமையானது ஜனங்கள் தேவன் நிராகரிக்கும் ஒன்று செய்யும்படி மனிதர்களை கட்டாயப்படுத்திடப் போகிறதா? யோசித்து பாருங்கள். அதனால் தேவனுக்கு அவருடைய கற்பனைக்கும் உள்ள ஐக்கியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வேதாகம கிறிஸ்துவராக இருந்தால், ஏனென்றால் தேவனுடைய கற்பனைகளை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. கற்பனையை பற்றிய சரியான புரிந்து கொள்ளுதலை பெற்றிட நமது தலைப்பிற்குள் போகலாமா? தீர்க்க தரிசன ஒளியில் இந்த காரியங்களை ஆராய்ந்து கற்றிடலாம், சட்டங்கள் என்ற கடுமை இல்லாமல். கேள்வி ஒன்று, தேவனுடைய நீதியான கற்பனைகள் திருத்தப்படவோ நீக்கப்படவோ முடியுமா? சரி, முதலில் இதை நான் சொல்ல வேண்டும். நீதியான கற்பனைகள் என்று சொல்லும்போது இந்த பதத்தை இந்த நாட்களில் நாம் அதிகமாக கேள்விப்படுவதில்லை. கிறிஸ்தவர்கள் பத்து கட்டளைகளை இப்படித்தான் தலைப்பிட்டிருக்கிறார்கள். வேதாகமத்தில் நிறைய கட்டளைகள் இருக்கிறது. உரிமையியல் சட்டங்கள் வேதாகமத்தில் இருக்கிறது, அரசாங்க சட்டங்கள் இருக்கிறது, அதன் பிறகு சடங்குகள் பற்றிய சட்டங்கள் இருக்கிறது, அதற்கும் மேலே ஒழுக்கங்கள் பற்றிய சட்டங்கள் இருக்கிறது பத்து கட்டளைகளில். எனக்கு நினைவிருக்கிறது, வளர்ந்து வரும்போது பள்ளி பருவத்தில் மாணவர்களுக்கு தெரிந்திருக்கும், கலிபோர்னியாவில் எங்கள் பப்ளிக் ஸ்கூலில் பள்ளியின் சுவற்றில் இந்த பத்து கட்டளைகளையும் பொறித்து வைத்திருக்கிறார்கள். யாருக்காவது நினைவிருக்கிறதா? சில கரங்கள் தெரிகிறது. எனக்கு வயதாகிவிட்டது என்று நினைக்கிறேன். சிலருக்கு நினைவிருக்கிறது. பப்ளிக் ஸ்கூல் பத்து கட்டளைகள் சுவற்றில். நாம் சொல்கிற விஷயத்தில் சில குற்றங்கள் பரவலாக இருந்திருக்குமோ என்று நினைக்கலாம். தவறுதலாக கூட பிள்ளைகள் பத்து கட்டளைகளை கை கொள்ளக்கூடாது. அப்படி நடந்தால் தவறான ஆதிக்கமாகிவிடும், மதவாத ஆதிக்கம். இல்லை, தேவனுடைய கற்பனைகள் மாற்றப்பட முடியுமா? சங்கீதம் எண்பத்தி ஒன்பது வசனம் முப்பத்தி நாலு, என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளிம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். தேவன் உடன்படிக்கை செய்திருக்கிறார். அதற்கு பெயர் பழைய உடன்படிக்கை. கட்டளைகள் ஒன்றும் மாறவில்லை. அதை பற்றி இன்னும் சில நிமிடங்களில் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். இன்னொரு பகுதியையும் வாசியுங்கள். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஏழு, அவருடைய கட்டளைகள் எல்லாம் உண்மையானவைகள், அவைகள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உறுதியானவைகள். இதுவரைக்கும் நீங்கள் வாசிக்காமல் இருந்திருக்கலாம். வேதாகமத்தின் இந்த சின்ன அதிகாரத்தை வாசிக்கும்படி உற்சாகப்படுத்துகிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது. வேடிக்கையாகச் சொன்னேன். அதுதான் வேதாகமத்தின் நீண்ட அதிகாரம். முழு அதிகாரமும் கட்டளையை எப்படி நேசிக்கிறேன் என்பதை பற்றியதுதான். கட்டளையை நேசிப்பதை சொல்கிறது. ஜனங்கள் இரண்டையும் ஒன்றாக வைக்க மாட்டார்கள்.
இரண்டும் எதிரிகளைப் போல. உங்களுக்கு தெரியுமா, தேவனை நேசிப்பீர்கள் என்றால் கட்டளையும் நேசிப்பீர்கள். அவை என்றென்றைக்கும் உறுதியானவை. மல்கியாவில் வாசித்து பாருங்கள், அதிகாரம் மூன்று வசனம் ஆறு. தேவன் சொல்கிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய கட்டளைகள் நித்திய தன்மை கொண்டவை, நீதியான கட்டளைகள். தேவனுடைய பத்து கட்டளைகள் மாறாது என்று நான் விசுவாசிப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், பத்து கட்டளைகளுக்கு வேதாகமம் சொல்லும் விளக்கமும் தேவனை பற்றி சொல்லப்படும் விளக்கமும் ஒன்றாக இருப்பதுதான் ஒரே காரணம். ஒருவேளை நீங்கள் இந்த கற்பனைகளை குறித்து எதையாவது செய்ய நினைப்பீர்கள் என்றால் நீங்கள் தேவனுடைய குணாதிசயத்தை மாற்ற முயற்சிக்கிறீர்கள் என்றுதான் பொருள்படும். விளக்கமாக சொல்லுகிறேன். வேதம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர். லூக்கா பதினெட்டு பத்தொன்பதில் பார்க்க முடியும். வேதம் சொல்கிறது கட்டளைகள் நல்லது என்று. வேதம் சொல்கிறது தேவன் பரிசுத்தர். வேதம் சொல்கிறது தேவன் பரிசுத்தர் என்று. ரோமர் ஏழு பன்னிரண்டு. வேதம் சொல்கிறது உபாகமம் முப்பத்தி இரண்டு வசனம் நான்கு, தேவன் நீதிபரர். வேதம் சொல்கிறது கட்டளைகள் நீதியுள்ளவை. ரோமர் ஏழு பன்னிரண்டு. வேதம் சொல்கிறது தேவன் பூரணமானவர், தேவன் அன்பானவர். வேதம் சொல்கிறது கட்டளைகள் பூரணமானவைகள், கட்டளைகள் அன்பானவை. வேதம் சொல்கிறது தேவன் நீதியுள்ளவை. எல்லா வசனங்களையும் உங்களுக்கு வாசித்து காட்ட நேரமில்லை. அவர் சத்தியர், அவர் தூய்மையானவர், அவர் ஆவிக்குரியவர், அவர் என்றும் மாறாதவர், அவர் நித்தியமானவர். தேவனை குறித்து வர்ணித்து சொல்லப்படுகிற ஒவ்வொரு விஷயமும் பிரமாணத்தை, கற்பனைகளை விளக்கமும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தால் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தாது. இயேசுவுக்கு சொல்லப்படும் பெயர்களில் ஒன்று அவர் வார்த்தையானவர். கட்டளைகளுக்கு சொல்லப்படும் பதங்களில் ஒன்று வார்த்தை. கட்டளை என்பது தேவனுடைய விரல்களால் எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தை. இயற்கையாகவே நித்தியமானது. நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள்? கட்டளைகளை பற்றி சொல்லும் போது உங்களுக்கு நல்ல மிதமான உணர்வு உண்டாகிறதா? கட்டளை என்ற வார்த்தை உங்களுக்கு நடுக்கத்தை உண்டாக்குகிறதா? கட்டளையை குறித்து யோசிக்கும் போது சமாதானமாக இருக்கிறதா? நிந்தையான உணர்வு உண்டாகிறதா? யோசித்து பாருங்கள். இதற்கு மேல் சொல்ல ஒன்றுமில்லை. வேதத்தை பொறுத்த வரைக்கும் பாவம் என்றால் என்ன? பாவத்தை விளக்கும் சில விஷயங்கள் இருக்கிறது. வேதம் சொல்கிறது, விசுவாசம் இல்லாத அநீதியான அனைத்தும் பாவமே. ரோமர் மூன்று இருபதில் வாசிக்கலாம். பாவத்தை அறிகிற அறிவு நியாய பிரமாணத்தினால் வருகிறது. கற்பனைகளை வைத்துத்தான் பாவத்தை அறிந்து கொள்கிறோம். எனக்கு இந்த பிரமாணங்கள் வேண்டாம், ஏனென்றால் அதுதான் பாவத்தை பற்றி சொல்கிறது. பாவத்தை பற்றி அறிந்து கொள்ள விருப்பமில்லை, அவமான உணர்வோடு ஏற்கனவே இருக்கிறேன். இன்னும் மோசமான உணர்வு உண்டாகும் என்கிறீர்களா? அது உங்கள் எதிரி இல்லை. இன்னொரு விளக்கம், உண்மையில் அருமையான விளக்கம் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். யோவான் ஒன்று மூன்றாம் அதிகாரம் வசனம் நான்கு. அப்படியே அகராதியில் சொல்லப்படுவது போல் இருக்கிறது. நியாய பிரமாணத்தை மீறுவதே பாவம். அப்படி என்றால் இந்த உலகத்தில் இன்னும் பாவம் இருக்கிறதா?
இன்னும் நியாயப்பிரமாணம் இருக்கிறது. பாவம் நியாயப்பிரமாணத்தை மீறுவதாகும். நியாயப்பிரமாணம் என்ன? அதுதான் நம்முடைய அடுத்த கேள்வி. யோவான் ஒன்று மூன்று நான்கை கவனியுங்கள். வாசித்து பாருங்கள். இதற்கான விடையை நீங்கள் ரோமர் ஏழு ஏழில் பார்க்க முடியும். நிறைய வசன குறிப்புகள் கொடுக்கிறேன் என்று தெரியும். நீங்கள் இந்த காரியத்தை குறித்த புரிந்து கொள்ளுதலை பெற்றுக்கொண்டு வசனத்தை வேரூன்றி நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இங்கு சொல்கிறார், பாவம் என்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் அறிந்தேன். இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று அறியாமல் இருப்பேனே. இப்பொழுது பவுல் சொல்கிறார், இச்சையாதிருப்பாயாக. இது எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது? இது எந்த கட்டளை? கட்டளை எண் பத்து. அங்குதான் இச்சையாதிருப்பாயாக என்று இருக்கிறது. கற்பனையில் அப்படி சொல்லப்படாமல் இருந்திருந்தால் இச்சை பாவம் என்று நமக்கு தெரிந்திருக்காது. பத்து கட்டளைகளின் பிரமாணம். இன்றைக்கு நம்முடைய தேசத்திலும் சட்டத்திட்டங்களை கடைபிடிப்பதில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்றால் கவனமாக இருக்க வேண்டும். இதை ஏற்கனவே இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். ஒவ்வொரு நூறு மணி நேரத்திற்கு அமெரிக்காவில் ஒரு வாலிபன் மரிக்கிறான். இது பெர்ஷியா வளைகுடா யுத்தத்தின் மரணத்தை விட அதிகம். இவை அமெரிக்க செய்திகள், உலக பதிவுகள். இன்னொரு பதிவு சொல்கிறது, அதாவது சராசரியாக பதினெட்டு வயதுடையவர் தொலைக்காட்சி வாயிலாக இரண்டு லட்சம் வன்முறையான செயல்களை பார்க்கிறான் என்று. அது மட்டுமல்ல, அதில் நாற்பதினாயிரம் கொலை சம்பவங்கள் அடக்கம். அவன் பதினெட்டு வயது அடையும் முன்பே இது நடக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை பார்த்து வளரும் போது, அதாவது தீமையானதை பார்ப்பதில் இவ்வளவு நேரத்தை செலவிட்டால் அது நம் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விடாதா? நீதி நெறியையும் அது பாதிக்கிறது. உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை, தொற்று நோய் போல இது பரவுகிறது. உங்களில் சிலர் இரண்டாயிரத்தி பதினைந்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு வலைதளம் ஆஷ்லி மேடிசன். பலருக்கு இதன் நோக்கத்தில் உடன்பாடு இல்லை. ஜனங்களை காதல் மோகத்தில் விழ உற்சாகப்படுத்தினார்கள். அவர்களின் பொன்மொழி, வாழ்க்கை மிகவும் சிறியது, அதனால் காதல் செய்யுங்கள். அதில் பதிவு செய்ய ஜனங்கள் திரளாயிருந்தார்கள். அதனால் பல திருமணங்கள் உடைந்து போனது உண்மை. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மில்லியன் மக்கள் அதில் பதிவு செய்திருந்தார்கள். ஐந்து புள்ளி ஐந்து சதவிகிதம் பெண்கள் பதிவு செய்திருந்தார்கள். இது ஆண்கள் மத்தியில் மட்டுமிருந்த பிரச்சனை என்று இல்லை, அதிக ஆதிக்கம் கொண்டிருந்தது ஆண்கள்தான். ஒரு குழு சொல்லியது, இந்த வலைதளத்தை உடனே ரத்து செய்யாவிட்டால் எல்லாருடைய தகவல்களையும் திருடி அதை வெளியிடுவோம் என்றது. அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, மிரட்டல் என்று நினைத்தார்கள். அந்த கம்பெனி ஆவணங்களில் சுமார் இருபத்தி ஐந்து கிகாபைட்ஸ் அளவிலானவற்றை வெளியிட்டு விட்டார்கள். வலைதளத்தை பயன்படுத்தியிருந்தவர்களின் பெயர்கள், விவரங்கள் அனைத்தும் வெளியானது. மிக அதிகமான எண்ணிக்கைதான். வட அமெரிக்காவில் முன்னூறு மில்லியன் மக்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களில் நிறைய பேர் குழந்தைகள். எப்படி காதல் செய்யலாம் என்று ஆய்வு செய்திருக்கிறார்கள். சபையில் நிறைய சட்டங்கள் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஜனங்கள் தேவனுடைய கற்பனைகளுக்கு செவி கொடுக்காமல் இருக்கிறார்களா? ஏழாவது கட்டளை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. வேதம் சொல்கிறது, விபச்சாரக்காரர் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை என்று.
எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே. ஒரு சில நிமிடங்களில் நாங்கள் திரும்பி இந்த விளக்க காட்சியை முடிப்போம். கிறிஸ்தவ உலகில் இன்று ஒரு பெரிய விவாதம், ஒரு கிறிஸ்தவர் தேவனின் சட்டத்துடன் எவ்வாறு தொடர்பு படுத்தப்படுகிறார். சில விஷயங்கள் சிலுவையில் அறையப்பட்டு விட்டன. எந்த ஒரு கிறிஸ்தவரும் பழைய உடன்படிக்கையை வைத்திருக்க தேவையில்லை. ஆனால் பத்து கட்டளைகள் குறித்து என்ன? எல்லாவற்றிற்கும் மேலாக அவைகள் பத்து பரிந்துரைகள் அல்லது பத்து ஆலோசனைகள் அல்லது தேவனின் பத்து நல்ல யோசனைகள் என்று அழைக்கவில்லை. நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பும் ஒரு சிறப்பு பாடம் உண்டு. அது கற்பலகையில் எழுதப்பட்டதாக அழைக்கப்படுகிறது. தலைப்பில் கூட பத்து கட்டளைகள் தேவனின் விரலால் கற்பலகையில் எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே இது முக்கியமானது. அதனுடன் தொடர்புடைய இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள விரும்பினால் உறுதியோடு இந்த இலவச சலுகையை பெற்றுக்கொள்ள அனுப்புங்கள். உங்கள் இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து சலுகை ஆஷ் மூன்று பூஜ்ஜியம் ஆறை குறிப்பிடவும் அல்லது வலைத்தளத்தை பார்வையிடவும். மேலும் இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை படித்த பிறகு அதை ஒரு நிச்சயத்தோடு நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சிக்கு இப்போது மீண்டும் திரும்புவோம். மேலும் தேவனின் வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை கற்றுக்கொள்வோம். தேவன் அவர் கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் தெளிவாக இருக்கிறார். அடிப்படை கிறிஸ்துவன் யாரை பின்பற்றுகிறான்? கிறிஸ்தவன் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அவன் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனாக இருக்க வேண்டும். இயேசு என்ன செய்தார்? இயேசு பத்து கட்டளைகளை கைக்கொண்டாரா? அவர் கைக்கொண்டார். யோவான் பதினைந்து பத்தில் சொல்லி இருக்கிறார், நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டேன். இதில் அந்த பத்தும் அடங்கி இருக்கிறது இல்லையா? சிலர் சொல்வார்கள், இயேசு பத்து கட்டளைகளை கைக்கொண்டதற்கு காரணம் அவர் ஒரு யூதர், நியாயப்பிரமாணத்திலிருந்து மீட்டு விட்டார். இதை இதற்கு முன்பு கேட்டிருக்கிறீர்களா? நான் முதன் முதலாக வேதத்தை வாசிக்க ஆரம்பித்த போது அந்த அந்த நாட்களிலே அம்மா நடிகையாக இருந்தார்கள். டென் கமாண்ட்மெண்ட்ஸில் நடித்திருக்கிறார்கள். நான் கிறிஸ்தவனாக மாறுவதற்கு முன்பு கால்டன் ஹெஸ்டன் படத்தை பார்த்தது நினைவிருக்கிறது. அம்மாவுக்கு சிறிய வேடம்தான். அவர்கள் பிரபலமான நடிகை இல்லை. நானும் என் பிள்ளைகளும் பார்க்கும்போது பாட்டி பாட்டி என்று கூறுவார்கள். சிறிய வேடம்தான், அவர்கள் அந்த படத்தில் இருந்தார்கள் என்று சொல்ல வருகிறேன். அது எனக்கு ஒரு நல்ல உணர்வை தருகிறது. ஆம், எனக்கு தெரியும் பத்து கட்டளைகள் என்ன என்று எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு கிறிஸ்தவர்கள் என்னிடம் சொல்வதை கேட்டேன், நாம் இயேசுவினால் தான் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். உண்மையாகவா? அவர் நமது அபராதத்தை ஏற்றுக்கொண்டு நமக்கு பாவம் செய்யும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரா? தூதன் மரியாளிடம் உங்கள் பாவங்களிலிருந்து ரட்சிக்கவே வருகிறார் என்றாரே. பாவத்தில் இருக்க என்று சொல்லவில்லையே. பாவம் எனது பிரச்சனை. என்னுடைய பாவத்திலிருந்து நான் மீட்கப்பட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பதற்காக நான் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. நான் இந்த காரியங்களிலிருந்து விடுதலை பெற விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, வெளிப்படுத்தல் புத்தகத்தில் அது ஒரு ஜெபத்தின் புத்தகமாக இருக்கிறது. வெளிப்படுத்தல் இரண்டு மூன்று அதிகாரங்கள், ஏழு செய்திகள், ஏழு சபைகள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருக்கிற சபைகளுக்கு அவர் என்ன சொல்கிறார் என்று தெரியுமா? ஜெபம் கொள்ளுகிறவன் எவனோ, ஜெபம் கொள்ளுகிறவன் எவனோ. இயேசு ஏழு முறை திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை சொல்கிறார். பிறகு அது சாத்தியமில்லை என்பாரா? நாம் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்பது அவர் விருப்பம்.
இதற்கு மாற்று என்ன? இயேசுவால் ஒருவரை சுகப்படுத்த முடியும். போ, இனி பாவம் செய்யாதே, இதிலும் அதிக கேடுண்டாகாதபடி பாவம் செய்யாதே. பாவம் என்றால் என்ன? அவர் மகதலேனா மரியாளிடம் சொல்லும்போது சொல்கிறார், இனி நீ பாவம் செய்யாதே. அவர் தாம் சுகப்படுத்தின அந்த திமிர்வாதக்காரனை பார்த்து சொல்கிறார். அதாவது மரியாள் கல்லறியப்படும்படி கொண்டு வரப்பட்டாள், அவள் விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டவள் என்றனர். அவர் சொன்னார், நீ நீ எப்படி செய்யாதே, அது உன்னை கொன்றுவிடும் என்றார். <laughs> பாவம் பயங்கரமானது, அது உன்னை காயப்படுத்தும். இயேசு சொல்கிறார், நான் என் பிதாவின் கட்டளைகளை கைக்கொண்டேன். நீங்கள் வாசியுங்கள் ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி இரண்டு. இயேசு பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயில் வஞ்சனை காணப்படவும் இல்லை. பாவம் என்பது நியாய பிரமாணத்தை மீறுவதாகும். இயேசு என்ன செய்தார்? பாவமில்லை. இயேசு பிதாவின் கட்டளைகளை சரியாக கைக்கொண்டார். ஆனால் நாம் அப்படி இல்லை. எல்லோரும் பாவம் செய்திருக்கிறோம். பாவத்தோடும் சோதனைகளோடும் போராடிக் கொண்டிருக்கிறோம். ஆமென். இது ஒரு சவால். நாம் எல்லோரும் போராடிக் கொண்டிருப்பதால் அதிக நேரங்களில் விழுந்து விடுகிறோம். அதற்கு நாம் எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது என்ற அர்த்தமா? தேவனுடைய சித்தம் என்ன? ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லுகிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை. என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசி. தேவனின் சித்தம் என்ன? தேவனே, உம்முடைய கட்டளைகளை நான் நேசிக்கிறேன். நான் பிரியப்படுகிற உம்முடைய கற்பனைகளுக்கு கையெடுப்பேன். உமது பிரமாணங்களை தியானிப்பேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது வசனம் நாற்பத்தி ஐந்து. தேவனுடைய கற்பனை, தேவனுடைய கற்பனை தான் தேவனுடைய சித்தம். தேவனுடைய கட்டளை தான் தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தம் தான் தேவனுடைய கட்டளை. ஒருவரை ஒருவர் கொலை செய்யக்கூடாது என்பது, நீங்கள் ரட்சிக்க கூடாது என்பது தேவனுடைய சித்தம். விபச்சாரம் கூடாது என்பது தேவனுடைய சித்தம். அப்படி என்றால் நீங்கள் அவரை நேசிக்க வேண்டும். உங்களில் எத்தனை பேர் பாவம் செய்திருக்கிறீர்கள்? எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் பாவிகள். ரோமர் மூன்று இருபத்தி மூன்றில் வாசிக்கலாம், எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானோம் என்று இருக்கிறது. தேவனுடைய கற்பனையை நாம் உடைத்து விட்டோம். பாவத்திற்கான தண்டனை உண்மையில் மிகவும் கொடுமையானது. வேதம் சொல்கிறது, நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல் வழித்தப்பிச் சென்றோம், நம்மை திருப்பிக் கொண்டோம், அவரவர் வழியில் சென்றோம். கர்த்தரோ நம் எல்லா அக்கிரமங்களையும் அவர் மீது சுமத்திவிட்டார். எல்லோருமே பாவம் செய்திருக்கிறோம், நீதிமான் ஒருவனும் இல்லை. சரி, பாவ வாழ்க்கை வாழ்வதற்கான தண்டனை என்ன தெரியுமா? ரோமர் அதிகாரம் ஆறு இருபத்தி மூன்றில் வாசித்து பாருங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம் என்றால் இதுவரை எப்படி மரிக்காமல் இருக்கிறோம்? அதற்கு இயேசுதான் காரணம். அவருடைய மரணத்தினால் ஒரு தீர்மானத்தை எடுக்க போதுமான நேரத்தை கொடுத்து தங்களுக்கு பதிலாக அவர் மரித்ததை ஒப்புக்கொண்டு அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனை தருகிறார். அவர் எதற்காக மரிக்க வேண்டும்? பாவத்திற்காக. பாவம் என்றால் என்ன? நியாயப்பிரமாணத்தை மீறுதல். இயேசுவை காயப்படுத்தும் விஷயத்தை செய்ய நீங்கள் ஏன் அவ்வளவு ஆர்வமாக இருக்கிறீர்கள்?
பாவம்தான் அவரை கொன்றது, பாவம்தான் காயப்படுத்தியது. தேவன் ஆதாமிடமும் ஏவாளிடமும் சொன்னபோது, விலக்கப்பட்ட மரத்தின் கனியை புசித்தால் கனியை புசிக்கும் நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள். பாவத்திற்கான தண்டனை மரணம். நாம் தொடர்ந்து முழு மனதோடு பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எபிரேயரில் வாசித்து பாருங்கள், அதிகாரம் பத்து இருபத்தி ஆறில் வேதம் சொல்கிறது, சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பும் இன்னும் பாவம் செய்கிறவர்களாக இருந்தால் ஜனங்கள் இடறி விழுகிற நிலை இருக்கிறது. ஆனால் தெரிந்தே தொடர்வது என்பது வேத சித்தத்தை அறிந்தே துணிகரமாக பாவம் செய்வதாகிறது. பாவத்திற்கு இதைவிட வேறு பலி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அச்சுறுத்தலான அந்த நியாய தீர்ப்பையும் எதிராளிக்காக வைக்கப்பட்டிருக்கிற அக்னியும் கந்தகமும் தான் பலனாக இருக்க முடியும். பாவத்தோடு விளையாடுவது உண்மையில் மிகவும் ஆபத்தான காரியம். உங்கள் பிள்ளைகளை வீதியில் விளையாட அனுமதிப்பீர்களா? அவர்கள் சந்தோஷமாக விளையாடுவது பிடிக்காதா? நீங்கள் அவர்களை நேசிப்பதினாலா? தேவன் தம்முடைய ஜனத்திடமிருந்து ஏதாவது நன்மையை விலக்கி விடுவாரா? நம்மை காயப்படுத்தும் காரியங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று விரும்புவாரா? பாவம் மரணத்துக்கு ஏதுவானது. எண்ணாகமம் ஏழு பத்து கட்டளைகள் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்கும் ஏற்புடையதாக இருக்கிறதா? இதைத்தான் முக்கியமாக உங்களுக்கு எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் இதைத்தான் உங்களுக்கு முக்கியமாக எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு பத்தொன்பது வசனம் பதினேழு. அவர் சொல்கிறார், நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள். அதற்கு ஐஸ்வர்யவானாகிய வாலிபன் இயேசுவிடம் கேட்டான். இயேசு அதற்கு பத்து கட்டளைகளை சொல்லிக் காட்டுகிறார். தெளிவாக இருக்கிறதா? அதாவது இயேசுவின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அவை. நான் நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் அழிப்பதற்கு வந்தேன் என்று நினைக்காதீர்கள், அவற்றை நிறைவேற்றவே வந்தேன் என்கிறார். சிலருக்கு அதை பற்றி புரிவதில்லை. இல்லை, உண்மையை சொன்னால் அதற்கு பிறகோ அல்லது அல்லது அதற்கு அதற்கு முன்னாலோ உண்மையில் அதே புத்தகத்தில் இயேசு ஞானஸ்நானம் பெறும்படி யோவானிடம் வந்தபோது யோவான் சொல்கிறான், ஓ, நீர்தான் மேசியா, நீர்தான் எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். இயேசு சொன்னார், இப்போது இதற்கு இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்றார். நிறைவேற்றுதல் என்ற வார்த்தைக்கு நடக்கட்டும் விடு என்று அர்த்தமா? இயேசு யோவானிடம் இப்படியா சொன்னார்? எல்லா நீதியும் நடப்பதற்கு இது நடக்கணும், நடக்கட்டும் என்று விட்டுவிட்டாரோ? இல்லை, அதற்கு அர்த்தம் முழுமையாக வேண்டும். கிறிஸ்து இயேசு சொல்கிறார், நியாய பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனத்தையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதொன்றை ஆகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கைகொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். கிறிஸ்து கட்டளையை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை அழிப்பதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாமல் இருங்கள். இதை பற்றி இன்னும் சில வசனங்களை வைத்திருக்கிறேன், அதை சொல்கிறேன். அவர் சொன்னார், நீ என்னை நேசித்தால் என்ன செய்ய வேண்டும்? என் கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும். அடுத்து வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டு. இது வெளிப்படுத்தல் புத்தகத்தின் பாடங்கள். அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இது சாபமா ஆசீர்வாதமா? ஆம், ஆசீர்வாதம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொண்டால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இதை கை கொள்ளுவது எப்படி சாத்தியமாகும்? இது மிக மிக முக்கியம்.
ரோமர் எட்டு மூன்று மற்றும் நான்கு. தேவன் தம்முடைய சொந்த குமாரனையே அனுப்பினார். மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேற்றும்படிக்கே அப்படி செய்தார். நமக்குள்ளாக மாமிசத்திற்கும் ஆவிக்கும் இடையில் ஒரு போராட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. கிறிஸ்துவின் வல்லமை கொண்டிருந்தால் நாம் மாம்சத்துடன் போராட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் மறுபிறப்பு அடைந்திட முடியும். தேவன் உங்களுக்கு புதிய இருதயத்தை கொடுக்கிறார். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. என்னால் முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய என்னால் முடியும். அவர் தமது வார்த்தையின் மூலமாக, தமது ஆவியின் மூலமாக உங்களுக்கு பலன் கொடுப்பார். சோதனையை எதிர்த்து நிற்கலாம், ஜெயம் பெற்றிடலாம். ஒரு டிவி நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருந்தேன். கிறிஸ்துவ அரங்கம். அங்கு சில ஊழியர்களோடு விவாதத்தை நடத்தி கொண்டு இருந்தேன். அவர்களில் ஒருவர் சொன்னார், யாருமே கற்பனையை கைக்கொண்டு நடக்க முடியாது என்று. ஒப்புக்கொள்கிறேன், பாவம் செய்திருக்கிறோம், யாருமே கட்டளையை கைக்கொள்ள முடியாது என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்றேன். அவரிடம் கேட்டேன், பிசாசு நம்மை பாவம் செய்ய தூண்டுவான் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா என்றேன். இயேசு நம்மை பாவங்களிலிருந்து விலக்குவாரா என்று கேட்டேன். பாஸ்டர் இல்லை என்றார். உங்கள் சத்துரு தேவனை விட பெரியவனா என்று கேட்டேன். நான் வாசித்திருக்கிறேன், இந்த உலகத்தில் இருப்பவனை விட உனக்குள் இருப்பவர் பெரியவர் என்றிருக்கிறது. மேலும் கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய என்னால் முடியும் என்று இருக்கிறது. கிறிஸ்துதான் நம் விசுவாசத்தின் துவக்கமும் முடிவும். உண்மையாகவே அது இருதயத்தை உடைப்பதாக இருந்தது. ஜனங்களிடம் போதகர்களே இப்படி சொல்வது பிசாசின் உபதேசத்திற்கு இணையாக இருக்கிறது. நீங்கள் என்னுடன் பயணப்படும் போது உங்களுக்கும் இது சுவாரஸ்யமாக தோன்றும். ஏனென்றால் நான் வானொலியோடு பேசத் துவங்கி விடுவேன். நானும் கிறிஸ்தவ அலைவரிசைகளை கேட்கிறேன், போதகர்கள் பேசுவதை கேட்கிறேன். ஜனங்கள் வேதாகம கேள்விகளோடு அழைக்கிறார்கள். பாஸ்டர், கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டியது அவசியமா என்கிறார்கள். இரண்டே இரண்டு கட்டளைகளை தான் கடைபிடிக்க வேண்டும். தேவனிடத்தில் அன்பு கூறு, பிறனிடத்தில் அன்பு கூறு. இயேசு நமக்கு புதிய கட்டளையை கொடுத்திருக்கிறார். புதிய கட்டளையை தருகிறேன் என்று சொல்லித்தான் கொடுத்திருக்கிறார். உன் முழு இருதயத்தோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்திடு, உன்னை போல் பிறரையும் நேசி. இயேசு இதை சொல்லும் போது என்ன செய்து கொண்டிருந்தார்? மோசே சொன்னதை சொன்னார். உபாகமம் ஆறாம் அதிகாரத்தில் இருக்கிறது, லேவியராகமம் பத்தொன்பது பதினெட்டிலும் இருக்கிறது. இயேசு என்ன சொல்கிறார்? புதிய கற்பனை என்று சொல்லி மோசே சொன்னதை சொல்கிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுவதும் பிறரை நேசிப்பதும் இரண்டும் தான் பத்து கட்டளைகளின் மையப்பொருள் என்கிறார். பத்து கட்டளைகள் அன்பை வெளிப்படுத்துகிறது. தேவன் அன்பாக இருக்கிறார். அவருடைய அன்பின் வெளிப்பாடுதான் அவை. முதல் நான்கு கட்டளைகளும் தேவனுக்கான அன்பை சொல்கிறது. அடுத்த ஆறு கட்டளைகளும் அடுத்தவரை நேசிக்க வேண்டும் என்று கூறுகிறது. தேவனை நேசிப்பீர்கள் என்றால் முதல் நான்கு கட்டளைகளை மீற மாட்டீர்கள். உங்கள் அயலானை நேசித்தீர்கள் என்றால் அவர்களை கொலை செய்ய மாட்டீர்கள், புரளி பேச மாட்டீர்கள். அன்புதான் கற்பனையின் நிறைவுறுதலாக இருக்கிறது பவுல் சொல்கிறார். ஆமென்.
உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.